அதிமுகவினர் மீது பொய் வழக்குகளை போட்டு மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு தங்களை மிரட்டி வருவதாகவும், யார் நினைத்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
ஆனா சாதாரண தொண்டன் கூட தமிழகத்திலே உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்றால் அது அதிமுக ஒண்ணுதான். அப்படிப்பட்ட கட்சியை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. திரு ஸ்டாலின் அவர்களே, அதிமுகவை தொட்டுக்கூட உங்களால் பார்க்க முடியாது. இன்றைக்கு தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர், பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது, இடைத்தேர்தல் விளவங்கோடு. ஆக நம்முடைய கூட்டணி கட்சி தேமுதிக எல்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அது ஒரு குடும்ப கட்சி. அந்த குடும்ப ஆட்சி மீண்டும் தலை தூக்கி விட்டால் இந்த நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், முன்னாள் அமைச்சர் மீது பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த மிரட்டல் உருட்டல்களாம் அதிமுக பயந்த கட்சி அல்ல. இந்த கட்சி மம்முட்டி பிடிச்ச கட்சி, வலிமையான கட்சி. இந்த மிரட்டல் உருட்டலுக்கு அதிமுக தொண்டனும் பயப்பட மாட்டான், நிர்வாகியும் பட மாட்டான், முன்னாள் அமைச்சர் பயப்படான், மேடையில வீட்டுக்கிட்ட கழக நிர்வாகிகளும் பயப்படான், கூட்டணி கட்சி தலைவர்களும் பயப்பட மாட்டாங்க. இன்னைக்கு வழக்கு பதிவு செஞ்சுட்டா அதிமுக அழிச்சு விடலாமா? ஒரு காலம் முடியாது. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க பகல் கனவு கண்டுட்டு இருக்கிறீங்க. வீட்டுக்குள்ளே இருந்து எதுவுமே தெரியாத திறனற்ற முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சராக இருந்துட்டு இருக்கிறீங்க. அந்த காலத்துல பல படத்துல பார்த்திருப்போம், மன்னர் வீட்டை விட்டே வரமாட்டார். மந்திரி மன்னரை பார்க்கின்ற பொழுது மன்னர் கேட்பார், இன்றைக்கு நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் செழிப்பா இருக்கிறாங்களா, வளமா இருப்பாங்களான்னு கேட்கிறார். இருக்கிறாங்க ராஜா அவர்களே, மக்கள்லாம் செழிப்பா இருக்கிறாங்க, வளமா இருக்கிறாங்க. மும்மாரி மழை பெய்யுதா, மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவார். அப்படித்தான் நம்முடைய முதலமைச்சர் இருக்கார். நாட்டை பற்றியே தெரியாத ஒரு பொம்மை முதலமைச்சர் தான். கள்ள கள்ள கூட்டணி எங்கடாப்பா கண்டுபிடிச்ச? பழக்க தோசை விடாதுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.